வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் நாம் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனைச்சர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு 12 ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்களை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். 12 ராசிக்காரர்களுக்கும் பரிகாரங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் சொல்லி வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2026 2028, சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2026 2028. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 22/11/5126 நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை காலை சரியாக 8 மணி 26 நிமிடத்திற்கு நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மமானாகவும் நாம் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமான ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து, அதாவது இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 22/11/5126 நாள் முதல் கீழக்க வருஷம் 5129 ஆண்டு வரை இரண்டரை வருட காலத்திற்கு மீனராசியில் அமர்ந்து கொண்டு மேஷராசி முதல் மீனம் ராசி வரை உள்ள அன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான பரிகார பலன்கள் பகுதி 4.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு சாட்சாத் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது நவ கிரகங்கள்லேயே இந்த சனீஸ்வர பகவான் மந்தகாரகன், மந்தமாக தான் போவார். அதே வந்து நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது அவ 1.5 வருஷம் ராசி மாறிண்டே இருப்பாள். அதே சமயம் குரு பகவான் 1 வருஷம். இது வந்து இவா 4 பேருக்கு மட்டும்தான் முக்கியமான இந்த பேச்சு. மற்றவாள்லாம் வந்து 1 மாதம் இருப்பா, இல்லைன்னா 3 மாதம் இருப்பா, 5 மாதம் இருப்பா, 10 நாள் இருப்பா, 20 நாள் இருப்பா, அந்த மாதிரிலாம் இருப்பா மற்ற கிரகங்கள்லாம். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 1 மாதம், சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2.25 நாள் தான் இருப்பார். ஒரு ஒரு ராசியும் 2.25 நாள் தான் இருப்பார், அவர் சுற்றிகிட்டே இருப்பார் அவர். அப்போ இந்த சனீஸ்வர கிரக பகவான் நவக்கிரக பெயர்ச்சி எல்லாமே ஒன்று ஒன்றும் சொல்கிறேன், திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த பெயர்ச்சியை கண்டு யாருமே பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது வந்து நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிகள் மாதிரி. தாங்கள் அனைவரும் ஜனனம் எடுத்து செல்லணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு என்பதை முதலில் பார்த்து கொள்ளுங்கள். அது எல்லா கிரகமுமே சரி. குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னாக்க செவ்வாய், சுக்கிரன், புதன், சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் வரைக்கும் கண்டிப்பாக பார்த்தே தீரணும். எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அவள் உக்காந்துருக்கிற இடம், அவள் யாரை பார்க்குறா, அவளோட சேர்ந்து இருக்கிறவா யார், யாரோட நட்சத்திரத்தில் அவள் உக்காண்டிருக்கா, இதை அத்தனையும் ஆராயணும். நாம் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே ஜாதகத்திலே இந்த கிரகங்கள்லாம் எப்படி அமைந்திருக்கின்றதோ அதுதான் நமக்கு மரணம் வரைக்கும். எல்லாரும் சொல்கிறா 30 வயசு ஆயிடுத்துனா செயல்படாது, 35 வயசு ஆயிடுத்துனா இறங்கிடும், 40 வயசு ஆயிடுத்துனா பார்க்கவே வேண்டாம். அப்போ ஜாதகமே தேவையே இல்லையே, ஜாதகங்கிறது ஒன்று சொல்லவே வேண்டாமே. அப்போ இந்த பெயர்ச்சியெல்லாம் தேவையே இல்லையே.
எதுக்கு மனுஷால சந்தோஷப்படுத்துறது? சந்தோஷப்படுத்த வேண்டியதுதான் மனுஷால. எப்படி சந்தோஷப்படுத்தணும்? அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்க்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவளை சந்தோஷப்படுத்தணும். அது நியாயமான தர்மம். 30 வயசுக்கு அப்புறம் நமக்கு உடம்புல வந்து எல்லாம் வந்து குறைஞ்சி போயிருதா? இல்லை நாம் 30 வயசுக்கு அப்புறம் போய் சேர்ந்துடுறோமா? இல்லையே. ஆக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அது எந்த கிரகங்களாக இருந்தாலும் எப்படி இருக்கிறது என்றது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் நிச்சயமாக ஜாதகம் இருக்க வேண்டும். அதுவும் சுத்த வாக்கிய பஞ்சாங்க ஜாதகமாக இருக்க வேண்டும். எண்கணிதம் தேவையில்லை, எண்கணிதம் செயல்படாது, ஆணித்தரமாக சொல்கின்றேன். ஏன்னா எண்கணிதம் என்பது நம்மளை போன்ற மனிதனால் இயற்றப்பட்டது. நாம் நம்ம தான் பெரிய புத்திசாலி, நம்மளை தவிர வந்து அந்த ரிஷிகள்லாம் எழுதுறதெல்லாம் பொய், பஞ்சாங்கம் பொய் அப்படின்னு சொல்லிவிட்டு மனிதர்களால் கொண்டு வரப்பட்டது எண்கணிதம். ராமானுஜர் இருந்தார், அவர் தான் கணக்கை வந்து கொண்டு வந்து கொடுத்தார். மகா மாமேதை ராமானுஜர், அவர் கணித மேதை. 1 1 எவ்வளவு, 2 2 எவ்வளவு அப்படின்றத வந்து அவர் தான் வந்து வகுத்து நம்மளுக்கு கொடுத்தவர். அதை நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஆனால் நாம் என்ன பண்ணோம், அதை வச்சுட்டு சுவாமிக்கே கணக்கு போடுறோம். சுவாமிக்கு நம்மளாம் கணக்கு போடலாமா? இறைவனுக்கு? அவன் கணக்கு போட ஆரம்பித்தான்னா அவ்வளோதான், தீர்ந்து போச்சு. அப்படிதான் நடந்துருக்கு இப்பெல்லாம் நடக்கிற இந்த பூலோகத்தில் நடக்கிற அந்த விஷயங்கள் அனைத்துமே பகவான் வந்து கணக்கு போட ஆரம்பிச்சுட்டார். இனியாவது நாம் வந்து அந்த கணக்கிலேருந்து வெளில வரணும். ஆகவே தாங்கள் அனைவரும் முதலாவதாக உங்களுக்காகட்டும் உங்களது குழந்தைகளுக்காகட்டும் சுத்தவாக்கிய பஞ்சாங்க ஜாதகம் யார் எழுதினாலும் சரி, இப்போ வந்து ரொம்ப வசதியாக வந்துடுத்து. இந்த கம்ப்யூட்டர் அப்படின்னு ஒன்று வந்துடுத்து. அதில் வந்து வாக்கிய பஞ்சாங்க ஜாதகம் அப்படின்னு போட்டேன்னா வரும். அதில் போட்டு எடுத்துங்கோ, அது வந்து கரெக்டாக துல்லியமாக இருக்கும்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் எண்கணிதத்துக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இதில் வந்து தசாபுத்தியினுடைய நேரங்களும் மாறும், லக்கணமும் மாறும், ஒரு சில சமயத்தில் நட்சத்திரங்களும் மாறும், ஏகப்பட்ட குளறுபடியாகும். இந்த எண்கணிதத்தில் போனோம்னா என்ன தெரியுமா, நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்க ஜாதகத்தில் தோஷம் இருக்கும். ஆனால் அந்த தோஷத்தை வந்து இவ வந்து அப்படியே ஜம்முன்னு பிரமாதமாக வந்து அதை அப்படியே பெயர்த்து எடுத்து தோஷமே இல்லாத ஜாதகமாக கொடுப்பான். அது எண்கணிதம். இவன் கல்யாணம் பண்ணிட்டு அவஸ்தைப்படும் போது தான் தெரியும் அது வாழ்க்கை என்னன்றது. அதனால் நான் எண்கணிதம் சொல்கிற வேலை பற்றி நான் தப்பு சொல்ல, ஏன்னா அவள் வந்து மகா மேதை, மாமேதைகள். அவள் மேதைகளெல்லாம் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. நான் வந்து நம்பிக்கைன்னு இருக்கிறது இறைவனை. நாம் எல்லாருமே நம்புறது இறைவனை தான் நம்பணும். ஏன்னா அவள்லாம் இறைவனை நம்பலை, இறைவனே இல்லைன்ற மாதிரி அவள் அவருக்கே கணக்கு போடுறான். சரி, அவள் செஞ்சுட்டு போட்டோம். மேஷ ராசி முதல் மீனம் ராசி வரை இருக்கக்கூடிய ஜனனப்படுத்த மெய்யன்பர்களே, தயவு செய்து இனியாவது தாங்கள் அனைவரும் எண் கணிதத்தில் ஜாதகம் போட்டிருந்தால் அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வாக்கிய பஞ்சாங்க ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்குடைய பலாபலனை நன்றாக ஜோதிடம் அறிந்தவர்களிடம் சென்று தாங்கள் உங்களது குடும்பத்தில் உள்ள அனைவரது ஜாதகத்தையும் பார்க்க சொல்லி அதில் யாருக்கு தோஷங்கள் இருந்தாலும், எல்லாரும் சொல்கிறா ஒவ்வொரு கோவிலுக்கு போகணுன்ட்டு, கோவில் இருக்கு, நியாயம்தான், கரெக்ட். ஆனால் நம்மளுடைய உடல்லேயே நவ கிரகங்கள் அமைந்திருக்கின்றது. கண்ணில் அமைஞ்சின்றிருக்கார், அமர்ந்து கொண்டிருக்கிறார் சூரிய பகவான். சந்திர பகவான் மனசுக்குள்ள உட்காந்துருக்கார் ஹிருதயத்தில். செவ்வாய் பகவானாகப்பட்டவர் நமது கிட்னியில் அந்த அடி வயத்தில் உட்காந்துருக்கார். புதனானவர் நாக்கில் உட்காந்துருக்கார், கல்வியை கொடுக்கறதுக்கு, பேச்சு வரத்துக்கு.
குரு பகவானாகப்பட்டவர் புத்திரகாரகன், நம்ம தொப்புள்ள வாசம் பண்ணுறார். நம்மளை வந்து புத்தியிலையும் உட்காண்டிருக்கார். இரண்டு இடத்துல அவர் வந்து வாசம் செய்கிறார். சுக்கிர பகவான் அவரும் புத்தியில் உட்காண்டிருக்கார், மனசுலேயும் உட்காண்டிருக்கார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். என்னென்னலாம் செயல்படணுமோ அத்தனையும் செயல்பட வைக்கிறார். இந்த சனீஸ்வர பகவான் நமது பின்காலிலே பாதத்திற்கு பின்பக்கம் இரண்டு கால்களிலும் அவர்தான் அமர்ந்து கொண்டே இருக்கின்றார் சனைச்சர கிரஹ பகவான். அதனால தான் நம்ம எங்கள் எல்லாரும் வெளில போயிட்டு வந்தோம்னாக்கா கைகால் அலம்பிட்டு தான் ஆற்றுக்குள்ளேயே வரணும், வீட்டுக்குள்ளே வரணும். அதாவது சிறுநீர் போனாலும் சரி, மலம் கழிச்சாலும் சரி, காலை அலம்பிட்டு வரணும், பின்காலை அலம்பணும். காத்தால சாப்பிட்டு ஆகிறதுக்கு முன்னால் பின்கால அலம்பணும், சாப்பிட்டதுக்கு அப்புறமா பின்கால அலம்பணும். ஏன் பின்கால அலம்பணும்? அவருக்கு ஜலம் கொட்ட ஜலம் கொட்ட ஜலம் கொட்ட அலம்பி அலம்பி பண்ண பண்ண என்னன்னாக்கா அவருடைய கர்ம பலனில் வந்து ஆகா நம்மளை வந்து இவன் சந்தோஷப்படுத்தியிருக்கான், இவன் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாவத்தில் கொஞ்சம் போகிறோம் அவனுக்கு வந்து கொடுத்துட்டு நம்ம போயிடுவோம் அப்படின்னு செய்வாராம். அப்படி நம்ம கால அலம்பாமல் எல்லாத்தையும் நம்ம பாட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம உடம்பு முழுக்கவும் போட்டு வாட்டி எடுத்து விடுவார். இதெல்லாம் சொல்கிறது தர்மசாஸ்திரம். ஏன்னா அவர் ரொம்பவும் நீதிமானவர். ஆனால் அதனால தான் அவர் அவனை வந்து ரொம்ப மோசம்ன்றோம். இதே ராகு கேது எங்கே இருக்கா வாசம் செய்கிறான் நம்ம உடம்புல? நரம்புகள்லையும் எலும்புகளையும் வாசம் செய்யக்கூடியவர்கள் ராகு கேது. செயல்பட விடாமல் தடுக்கிற அத்தனை வேலைகளையும் நம்ம மனசுக்குள்ளேயும் உட்காந்துட்டு செய்வார் அவர். நாம் புத்தியில் என்ன நினைக்கிறோமோ, நமக்கு தோஷாதிபதியாக இருந்தாக்கா இந்த வேலையை வந்து வாழ்க்கை நடத்தி கொடுக்கக்கூடாது அப்படின்னுட்டு வந்துடுவார் அவர் ராகு கேது. அப்போ நாம் வந்து ஒரு வீட்டில் இருக்கோம், கிரகத்தில் இருக்கோம். அப்போ நம்ம இல்லத்தில் வந்து நாம் இருக்கோம், நம்ம உடம்புல இவெல்லாம் இருக்கா, அப்போ அவள் நம்ம கிரகத்தில் தானே இருக்கா. அப்போ நம்ம கிரகத்தில் வந்து நவக்கிரகோமம் பண்ணோன்னா தானே அந்த தோஷமானது நிவர்த்தி ஆகும். நாம் இங்கேருந்து நம்ம கோவிலில் போய் பண்ணுறோம். அந்த கோவிலில் போய் நம்ம பண்ணும்பொழுது அது கோவிலோடு போயிடும். திரும்பி நம்ம வீட்டில் வந்து உட்காரும்போது அந்த தோஷமானது நம்மளையே தொத்திக்கும். அது கோவிலுக்கு வந்து நம்ம போய் செய்யணும் தான், நான் போகக்கூடாதுன்னு சொல்ல. அந்த கோவிலுக்கு போய் செய்யும் பொழுது அங்கே கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரருக்கு நாம் வந்து பரமேஸ்வரிக்கும் அர்ச்சனையை பண்ணிவிட்டு இந்த மாதிரி இவரால் வந்து எங்களுக்கு இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்கும் கொண்டு போய் அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் எந்த கிரகம் இருக்கோ, செவ்வாயோ சனியோ இல்லைனாக்கா ராகுவோ கேதுவோ குருவோ யார் இருக்காளோ அவளுக்கு கொண்டு போயிட்டு அந்த அர்ச்சனையை பண்ணிவிட்டு அவளோட திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழணும். அதாவது இங்கே பண்ணிட்டு, ஆனால் ஒன்று சொல்கிற நல்லா கேட்டுங்கோ. மேஷராசி முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய மெய்யன்பர்களே, நன்கு வேதம் படித்த பண்டிதர், பிராமணன், வைதிகர், அவர் வந்து நவக்கிரகத்தில் வந்து இந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் நிறைய பேர் படிச்சிருக்கா, நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன், வேதம் படிச்சவாளெல்லாம் தப்பு. சில பேர் பிரயோகத்தில் போயிருக்கா, சில பேர் பிரயோகத்தில் போகலை. அப்படி அந்த பிரயோகம் செய்யக்கூடியவா சரிவர செய்யக்கூடியவாளை வந்து நீங்கள் தான் பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அப்படி எடுத்து உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் ஜனனம் எடுத்தது முதல் ஒரே ஒரு நாள் பண்ணினா போகிறோம். சும்மாலாம் ஆனா உன்னாலாம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஒரு நாள் நவக்கிரக ஹோமத்தை பண்ணிட்டு இந்த சனீஸ்வர கிரக பீடையிலேருந்து சனீஸ்வர கிரக தோஷம் இருக்குது, ஆரம்பத்தில் உங்களுக்கு தோஷம் இருந்தால் தான் இப்போ வந்து உங்களுக்கு சரியாக இருந்தாலும் நன்னா இருக்காது. இவருடைய பெயர்ச்சியில் வந்து இவர் மீனராசியில் உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு நன்னா இல்லைன்னாலும் ரொம்பவும் தீவிரமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஜனன காலத்தில் நன்னா இருக்காரு, இப்போ வந்து அவர் வந்து மீனராசியில் உட்காந்துட்டு உங்களுக்கு நன்னா இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது நன்னா நடக்கும். இதுதான் வித்தியாசம். ஆனால் இதில் நன்னா இருந்துட்டு உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து சரியில்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக கெடுதல் தான் நடக்கும். ஓரளவுக்கு 50% தான் நல்லது நடக்கும். அது என்னங்கிறத ஜனன காலத்தை முதல்ல பாருங்க. பார்த்துட்டு அவரை வந்து உங்களது கிரகத்துக்கு இல்லத்துக்கு கூப்பிட்டு நவக்கிரக ஹோமம் பண்ணி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவா எல்லாரும் ஒரு இரும்பு வானல்ல நல்லெண்ணெய் அதில் முழுக்கவும் விட்டு எல்லாரோட முகத்தையும் அதில் பார்த்து ஒரு பிராமணனுக்கு அதை அப்படியே தானம் பண்ணுங்க. வஸ்திரம் வச்சு வெத்தலை பாக்கு தட்சணை எல்லாத்தையும் தாராளமாக வச்சு அவருக்கு தானம் பண்ணுங்க. அப்படி பிராமணன் யாரோ அதை வாங்கிட்டு போகிறதுக்கு வரல அப்படின்னா உங்களது அருகாமையில் உள்ள நவக்கிரக கோவிலில், எல்லா சிவன் கோவில்லையும் நவக்கிரகம் இருக்கும், அந்த கோவிலில் கொண்டு போயிட்டு அதை வச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அதில் வந்து திரியை போட்டு விளக்கேற்றுங்கோ. நவக்கிரகத்தை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கோ. ஒவ்வொரு சனிக்கிழமையும் மீண்டும் மீண்டும் சொல்கிறான், ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆண்களாக இருந்தால் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். ஸ்திரீகள் பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளியுங்கள்.
ஆனால் ஸ்திரீகளாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, சனிக்கிழமை அன்னைக்கு கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு கிடையாது, கருப்பு எள்ளு, அதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் பச்சை அரிசியில் சாதம் பண்ணி அதில் வந்து இதுலேருந்து கொஞ்சம் போரம் எடுத்து அந்த சாதத்து மேலே போட்டு நெய்யில் வந்து தாளி போட்டு அதில் போட்டு உப்பை போட்டு பிசைஞ்சு ஒரு உருண்டையாக எடுத்து போய் காக்காய்க்கு வச்சுட்டு வாங்கும். அவர் அது ஒன்றுத்தில் தான் திருப்தி பண்ணுவார். அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் சனீஸ்வரர் கோயிலுக்கு போங்கோ, நவகிரக கோயிலுக்கு. அங்கே சனீஸ்வர பகவானுக்கு நீங்களே அகல் எடுத்துகிட்டு போங்கோ, ஒரு திரியை கையில் எடுத்துகிட்டு போங்கோ, நல்லெண்ணெயை மட்டும் எடுத்துகிட்டு போங்க, மற்ற எண்ணெயெல்லாம் கலந்த எண்ணெயெல்லாம் விட்டு ஏற்றாதீங்க, நல்லெண்ணெயை மட்டும் விட்டு ஏற்றுங்கோ. அது உங்களுக்கு பல விதத்தில் சௌகரியங்களை உண்டாக்கும். அடுத்த ஐந்தாவது பகுதியாக தாங்கள் அனைவரும் தினந்தோறும் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களை பற்றி நாளை பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.